அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு இடத்துல இருந்து உங்களை நான் சந்திக்கிறேன். இன்றைய தினம் நாங்கள் இருக்கிறது எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண்டாரவளை நகரத்திலிருந்து சுமார் 6 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய நாயபத்த என்னும் ஊர்ல தான் இருக்கும். 2024ஆம் ஆண்டுக்கான வருடாந்த அலங்கார உற்சவத்தினுடைய இரண்டாவது நாள் நாங்கள் உத்தியோகபூர்வமாக சம்பிரதாயபூர்வமாக அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். குறிப்பாக நேற்றைய தினம் புகழ்பூத்த சிவாச்சாரியார்களுடைய வருகையோடு நேற்றைய தினம் அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்ட இந்த திருவிழா இன்றைய தினம் தேர் திருவிழா சிறப்பான முறையில் இந்த நாயபத்தையிலே எழுந்தருளி அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்ற முத்துமாரி அம்பிகையினுடைய அருட்கடாட்சகம் ஒவ்வொரு ஆண்டும் ஆடி மாதம் இந்த ஊரிலே இருக்கக்கூடிய அத்தனை பக்த அடியார்களுக்கும் கிடைக்கக்கூடிய வண்ணம் அருள் பாலிப்பதற்கான ஒரு திருவிழாவாகவும் அனைவரையும் ஒன்று சேர்க்கக்கூடிய ஒரு உன்னதமான நாளாகவும் இந்த ஆடி மாதம் காணப்படுகின்றது. அந்த வகையில்தான் இன்றைய தினம் இந்த தேர் திருவிழா பண்டாரவளை நகரிலிருந்து சுமார் 6 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய நாயபதை ஊரினை இப்போது அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இது தொடர்பான சகலவிதமான வர்ணனைகளையும் புது தகவல்களையும் உங்களுக்கு உடனுக்குடன் வழங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். எனவே என்னுடைய ஃபேஸ்புக் பக்கம், யூடியூப் சேனலை ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நாங்கள் உங்களோடு
நாயபெத்த ஸ்ரீ முத்துமாரியம்மன் தேவஸ்தானத்தினுடைய வருடாந்த அலங்கார உற்சவத்தினுடைய முதலாவது நாள் நிகழ்வுகளை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த வகையில் 2024ஆம் ஆண்டுக்கான வருடாந்த தேர் திருவிழா நேற்றைய தினம் நாயபத்தை கிராமத்தினை அலங்கரித்திருந்தது. ஒவ்வொரு வருடமும் ஆடி மாதம் என்பது மலையகத்தை பொறுத்தளவில் அனைவருடைய கவனத்தையும் ஈர்க்கக்கூடிய பல முக்கியத்துவம் வாய்ந்த சிறப்புகளை கொண்டமைந்த மாதமாக இருக்கின்றது. காரணம், சக்தி தெய்வ வழிபாடு என்பது மலையகத்தில் இன்றியமையாத ஒரு விடயமாக இருக்கின்றமையாலும் ஆடி மாதத்தில் இந்த மலையக பகுதிகளில் இருக்கின்ற ஆலயங்களில் தேர் திருவிழா மற்றும் இதர சிறப்பு நிகழ்வுகள் இடம்பெறுவது வழக்கமான ஒரு விடயமாக இருக்கின்றது. அந்த வகையில் இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த காணொளியானது நாயபத ஸ்ரீ முத்துமாரியம்மன் தேவஸ்தானத்தினுடைய வருடாந்த தேர் திருவிழாவின் ஒரு சிறப்பு காணொளியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். 100 ஆண்டுகளுக்கு மேலாக நாயபத்த ஸ்ரீ முத்துமாரியம்மன் தேவஸ்தானம் தன்னுடைய ஆதிக்கத்தின் மூலமாக மக்களுடைய மனம் கவர்ந்த ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஆலயமாக இருக்கின்றமை சிறப்பான ஒரு விடயமாக பார்க்கப்படுகின்றது.
7 நாட்கள் இடம்பெறக்கூடிய இந்த திருவிழாவின் நேற்றைய தினம் இரண்டாம் நாள் தேர் திருவிழா பக்த அடியார்கள் புடைசூழ பல்வேறு பகுதிகளிலிருந்து வேலை நிமித்தமாக சென்றிருந்த இளைஞர் யுவதிகள் அனைவரும் வருகை தந்து கொண்டாடக்கூடிய வகையில் இந்த தேர் திருவிழா நேற்றைய தினம் இடம்பெற்றிருந்தமை சிறப்பான ஒரு விடயமாக பார்க்கப்படுகின்றது. எனவே இந்த காணொளியில் இந்த தேர் திருவிழாவில் கலந்து கொள்ள முடியாமல் பல்வேறு கடல் கடந்து இருக்கக்கூடிய சொந்தங்களுக்காக இந்த காணொளி பதிவு செய்யப்படுகின்றது. எனவே இந்த காணொளி பிடித்திருந்தால் என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபேஸ்புக் பக்கத்தையும் ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து இடம்பெறக்கூடிய அத்தனை நிகழ்வுகளையும் என்னுடைய யூடியூப் தளம், ஃபேஸ்புக் பக்கத்திலே எதிர்பாருங்கள். நன்றி, வணக்கம்.